கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். நான் விழுந்து கிடக்கிறேன். என் பாவத்தினால, எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளினால, என் வியாபார தோல்விகளினால், குடும்ப சண்டைகளால், மன கஷ்டங்களால், பண கஷ்டங்களால் நான் விழுந்து போய் கிடக்கிறேன் என்று சொல்லி இந்த காலவேளையில யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அழுது கொண்டிருக்கிறீர்களா? அல்லது இல்லை இல்லை, என்னுடைய எதிரிகளால், என் சொந்தங்களால், பந்தங்களால், எனக்கு விரோதிகளால் நான் மடங்கடிக்கப்பட்டு இன்றைக்கு முடங்கி போய் கிடக்கிறேன். எவ்வளவோ சிறகடித்து பறந்தேன், எவ்வளோ வேகமாக செயல்பட்டேன், இன்றைக்கு விழுந்து கிடக்கிறேன், மடங்கடிக்கப்பட்டு கிடக்கிறேன் என்று சொல்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், மடங்கடிக்கப்பட்டு விழுந்து கிடக்கிற யாவரையும் தூக்கி விடுகிறாராம். இயேசுவின் அண்டை வா, ஆண்டவர் உன்னை தூக்கி விடுகிறார். இயேசு உன்னை தூக்கி உயர்த்துவார், குப்பையிலிருந்து தூக்கி விடுவார். சிறியவனையும் எளியவனையும் அவர் தூக்கிவிட ஆசையாயிருக்கிறார். இன்றைக்கே அவரிடம் வா.